அன்பான உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவை நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்க மனசு ரொம்ப டயர்டா இருக்கலாம். யார்கிட்டையும் சொல்ல முடியாத வலி, நான் மட்டும்தான் இப்படி இருக்கேனா அப்படின்னு ஒரு தனிமை, அழுதாலும் யாருக்கும் தெரியாத கண்ணீர். இந்த வீடியோ கோஇன்சிடென்ஸ் இல்லை, இது அம்மன் உங்களை தேடி வந்த தருணம். இப்போ நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டாம், உள்ளுக்குள்ள மட்டும் கேளுங்க. இந்த நேரத்தில், இந்த நொடியில என்னுடன் இருக்கும் தெய்வம் யார்? கேட்டுட்டீங்களா? இப்போ இந்த கார்டுகள் ரொம்ப மெதுவாக ஆனால் ரொம்ப தெளிவா ஒரு விஷயத்தை சொல்லுது. இப்போ உங்க கூட இருக்கிறது ஒரு தாய் சக்தி, அம்மன் சக்தி, குயின் ஆஃப் கப்ஸ். அதாவது உங்களை கேள்வி கேட்காத அம்மா, குறை சொல்லாத அம்மா, நீ ஏன் இப்படின்னு திட்டாத அம்மா, நீ பேசாம இருந்தாலும் உன் மனசு என்ன சொல்றதுன்னு புரிஞ்சிக்கிற அம்மன். ஏஸ் ஆஃப் கப்ஸ் என்ன சொல்லுதுன்னா, உன் இதயம் காலியா இல்லை, நீ உடைந்தது போல தோன்றினாலும் அம்மன் அன்பால் அதை நிரப்பிட்டு இருக்காங்க. நீ தனியாக இல்லை, இந்த நொடியில கூட அம்மன் உன்னோட தான் இருக்காங்க. அடுத்ததா அம்மா வந்துட்டாங்க இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாமா? அதுக்காக வந்திருக்க கார்டு தான் தி சன். அம்மா ரொம்ப தெளிவா சொல்றாங்க, குழந்தையே இனி இருள் இல்லை. நீ ரொம்ப நாளா பொறுத்து பொறுத்து வாழ்ந்திருக்க, யாருக்காகவோ உன்னை சுருக்கி கொண்டிருக்க, உண்மையை சொல்லாம காயப்பட்டிருக்க. இந்த சன் கார்டன் மூலமா ஒரு பெரிய நம்பிக்கையே வந்திருக்கு. அம்மா என்ன சொல்றாங்கன்னா, உண்மை வெளியில் வரும், உன் நல்ல மனசு மதிக்கப்படும், உன் வாழ்க்கையில் ஒளி நுழையும். அம்மாவுடைய வார்த்தையை கவனிங்க. நீ தோல்வி இல்லை, நீ தாமதமான மலர்ச்சி. இப்போதான் உன்னோட நேரம். இந்த வார்த்தை உள்ளுக்குள்ள எங்காவது தொட்டுச்சுன்னா இது உங்களுக்கே சொன்ன செய்தி. இந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தான் அப்படிங்கிறது எப்படின்னு கேக்குறீங்களா? நான் இப்ப சொல்ல போற சைன், அதாவது சைகை, இதெல்லாம் வந்ததுன்னா அம்மா சொல்ற செய்தி உங்களுக்கு, உங்களுக்காக மட்டுமே. அந்த சைகை என்னன்னு பார்க்கலாமா?